Hi all, welcome back to my channel. So நம்ம சேனலில் வந்து எது ரிலேட்டடாக நம்ம வீடியோஸ் போட்டுட்ருக்கோம் அப்படின்னா ஆரி ஒர்க் பற்றின வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலில் வந்து ஆரி ஒர்க் ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கும் வந்து ஆரி ஒர்க் கற்றுக்கணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ரெகுலராக வீடியோ பாருங்கள். எந்த டவுட்னாலும் கமெண்டில் சொல் கேட்கலாம். அண்ட் வாட்ஸ்அப் நம்பரும் உங்களுக்கு டிஸ்பிளேல இருக்கும், அதுக்கும் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். ஸோ ஆரி தேவையான மெட்டீரியல்ஸோ ஒரு பேசிக் கிட்ஸ் கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து எதுக்கான ஒரு வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரி ஒர்க் வந்து ஆல்ரெடி ஜாயின் பண்ணியிருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ப்ராஜெக்ட் நம்ம வந்து எப்படி சப்மிட் பண்ணணும் அப்படின்றது. கிட்டத்தட்ட வந்து நம்ம பேசிக் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பேசிக்கில் இருக்கக்கூடிய தேர்ட்டி ஸ்டிச்சஸ் வந்து நம்ம கவர் பண்ணிட்டோம். இனிமேல் வந்து ப்ளவுஸ் மார்க்கிங்கும் கவர் பண்ணிட்டோம். இனிமேல் போக போகிறதுலாம் என்னென்னா, நம்ம ட்ரேஸ் எப்படி வந்து ஒரு பட்டர் ஷீட்டில் ட்ரேஸ் எடுக்கணும், எப்படி வந்து டிசைன்ஸ் வந்து சூஸ் பண்ணணும், அதெல்லாம் ப்ளவுஸில் வந்து எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், ஒரு சின்ன சின்ன டிசைன்ஸ்லாம் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஒன் வீக் வந்து பார்ப்போம். இப்போ ப்ராஜெக்ட்டுக்கான ஒரு இதுதான் வந்து நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ண போகிறேன். ப்ராஜெக்ட் வந்து இப்போ நீங்கள் ஒரு ஸ்டிச் போடுறீங்க அப்படின்னா ஒரு கிளாத்தில் வந்து நீங்கள் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. அது வந்து உங்களோட வசதிக்கு எப்படியோ ஒரு நோட்லேயோ இல்லை ஒரு ஏ ஃபோர் ஷீட்லேயோ ஒரு ஃபைல் பண்ணுற மாதிரி வந்து நீங்கள் வந்து அதை வந்து ரெடி பண்ணிடுங்க. ஒரு ஸ்டிச்சஸ் இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோடிங் த்ரெட்டு. ஸோ இந்த ஸ்டிச்சஸை போட்டு இதில் வந்து ஒரு டிசைன், டிசைன் மீன்ஸ் வந்து இந்த மாதிரி ஏதோ ஒரு சிம்பிள் டிசைன்னா கூட ஓகே. ஏன்னா வந்து ஒரு டிசைனில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த நெளிவு சுழிவுலாம் வந்து எப்படி போடணும் அப்படின்றதெல்லாம் வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகும். அதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு ஸ்டிச்சஸ்க்குமே ஒவ்வொரு டிசைன் போடுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு ஸ்டிச்சஸ்க்கும் ஒவ்வொரு டிசைன் போட்டு அதை ஃபைனலாக வந்து கட் பண்ணி நீங்கள் அந்த ஏ ஃபோர் ஷீட்லேயோ இல்லை ஒரு நார்மல் ஒரு லாங் சைஸ் அன்ரோல் நோட்லேயோ இல்லை எப்படி உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நோட்டில் வந்து நீங்கள் ஃபைல் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு காமனாக ஒரு டிசைன் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அது எனி டிசைன்ஸ், ஒரு ஃப்ளாராக இருக்கலாம், ஒரு இமேஜாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு பிக்சர், எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் அதை சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பேசிக்கில் லேர்ன் பண்ண தேர்ட்டி ஸ்டிச்சஸில் எவ்வளோ மேக்ஸிமம் வந்து உங்களால் யூஸ் பண்ணி அந்த ஒரு இமேஜை வந்து அழகாக போர்ட்ரேட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணணும். ஸோ அதுதான் வந்து ப்ராஜெக்ட் ஒன். ப்ராஜெக்ட் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸ் மார்க்கிங்லாம் முடிச்சதுனால நீங்கள் ஒரு சிம்பிள் ப்ளவுஸ் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணி காட்டணும். ஸோ அதுவுமே வந்து பேசிக்கில் நீங்கள் என்ன ஸ்டிச்சஸ்லாம் கவர் பண்ணியிருக்கீங்களோ அதை வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி ப்ளவுஸ் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணி காட்டணும். ஸோ இந்த ரெண்டு ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் வந்து அட்வான்ஸ் செக்ஷன்ஸ்க்கு போகலாம். அட்வான்ஸ்க்கும் வந்து ப்ராஜெக்ட் இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் லேர்ன் பண்ண ஸ்டிச்சஸை நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதுதான் வந்து ப்ராஜெக்டில் வந்து நம்ம பண்ண போகிறதே.